வயசான காலத்துல ஏன் ஆ
செங்கம் பேரூராட்சி அலுவலகத்தில் நேற்று மாதாந்திர கவுன்சிலர் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்காமல் அதிமுக கவுன்சிலர்கள் புறக்கணித்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
பணி செய்யறது போகிறது எல்லாம் நீங்க தான். நீங்க ஒன் சைடா பண்ணி இது ரீதியா தீர்மானத்துல வந்து எல்லாத்தையும் கண்டபடி எழுதி வரவு செலவுக்கு எல்லாத்தையும் கண்டபடி ஆடிட் செய்யுங்க, எல்லாத்துக்கும் சைன் போட்டு எல்லாத்தையும் பணமா எடுத்து எல்லாத்தையும் பண்ணோம்னா பாதி வெளியும் பாதி பாக்கெட்லையும் போனோம்னா அதுக்கு நம்மளும் ஒரு காரணம்.
அப்போது அதிமுக கவுன்சிலர்கள் பேரூராட்சி நிர்வாகத்தில் முறைகேடுகள் நடப்பதாக தெரிவித்தனர். பேரூராட்சி செயல் அலுவலரிடம் சரமாரியான கேள்விகளை முன்வைத்து கணக்கு வழக்குகள் கேட்டனர். முறையான பதில் வராததால் அதிமுக கவுன்சிலர்கள் கண்டிப்பாக இந்த விஷயத்தை விடமாட்டோம் என கொதித்தெழுந்தனர்.
அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அதைத் தொடர்ந்து பேரூராட்சி அலுவலக வளாகத்திலேயே உணவு அருந்திவிட்டு அலுவலகத்தின்
கண்டிப்பா நீங்க பயப்படுற மாதிரி ஆயிடும். நான்
கண்டிப்பா நாங்க விட
முன் அதிமுக
சொல்றேன், எங்க பக்கமும் வேணாம்,
மாட்டோம் சார்.
கவுன்சிலர்கள் பாய் போட்டு படுத்து தூங்கியதால்
கண்டிப்பா விட மாட்டோம் நான்.
தலைவர் பக்கம் வேணாம், எது நியாயமோ.
பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து அதிமுக கவுன்சிலர்களின் வார்டுகள் வளர்ச்சிப் பணிகளில் புறக்கணிக்கப்படுவதாகவும் அதிமுக கவுன்சிலர்கள் தெரிவித்தனர்.
சார், எல்லாரும் ஒரு மாதிரியா பாருங்க சார். அதான் எங்களுடைய பணிவான வேண்டுகோள். ஆமா, நீங்க வந்து இது வரைக்கும் எட்டு மாசம் எப்படி நடக்குது தெரியாது, எனக்கு தெரியாது.
சார், மேக்கரை பூஜை மேக்கரை பூஜையை ஒடிச்சு போட்டு ஒன்றே வருஷம் ஆகுது.
இனி வரும் காலங்களில் பொதுமக்கள் பயன்படுற மாதிரி செய்யும்.
அது என்னன்னே கண்டுக்கல. சென்ட்ரு டவுனுக்கு சென்ட்ரு.
இல்லை, அதை லிஸ்ட்டில் சேர்த்து.
என்ன சார், இன்னும் எதுவும் இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, இப்போ ஒரு லிஸ்ட்டில் நான் சேர்த்து.
சார், நான்
இல்லை இல்லை, இப்போ ஒர்க்கு
என்ன சார்
சொல்றேன்,
லிஸ்ட் உங்களை நம்ம நம்ம.
இல்ல சார், உங்க பேர்ல நம்பிக்கை இல்லை சார்.
தலைவர் மேலேயும் நம்பிக்கை இல்லை, யார் பேர்லயும் நம்பிக்கை இல்லை.
நீங்க என்ன வேற நம்பிக்கை இல்லையான்னு கேக்குறது? நம்பிக்கை இல்லைன்னு தான் கேக்குறோம். இதுல வேற என்ன?
உடனே போயிடும். ஆடிட் ஆஃபீஸ் போய் தான் சொல்றீங்க.
என்ன சார்?
நான் கே ஆடிட் ஆஃபீஸ் போய் தான் சொல்றீங்க.
ஆமாம் சார்.
நீங்க எழுதி கொடுங்க. ஆடிட் ஆஃபீஸ் போயிட்டு என்னால தர முடியாது அப்படின்னு எழுதி கொடுங்க. நான் ஆடிட் ஆஃபீஸ் வந்து நான் வாங்கிக்கிறேன். வாங்க, நாங்கள் போறோம், வாங்க.
அங்க வாங்கி தரேன்.
சும்மா என்ன பேசுறீங்க?
நீங்க ரிட்டனா கொடுத்துருங்க.
போங்க, வர சொல்லுங்க. என்னங்க, போய் தலைவரை வர சொல்லுங்க, தலைவரை பேச சொல்லுங்க.
ரிட்டனா கொடுங்க.
பிரச்சனை எல்லாத்துக்கும் எங்ககிட்ட இது நீங்க எங்களுக்கு இது நீங்க தானே அனுப்புவீங்க.
ரிட்டனா கொடுங்க.
தலைவர் சார்.
சரி, தலைவர் அனுப்புறாரு.
ஆமாம்.
இதுக்கெல்லாம் பொறுப்பு நீங்க தானே. இது இதுக்கு எல்லாத்துக்கும் செலவு சைன் நீங்க தான் போட்டிருப்பீங்க செக்ல பாஸ் பண்ணதுக்கு.
இதுக்கு சார். சரி. ம்.
சரி,
சரியில்லை சார். ஆமாம்மா இல்லையான்னு சொல்லுங்க. சரின்னு சொல்லாதீங்க.
தொள்ளாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு முதல் எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு செலவு சீட்டு இருக்குது இல்லை.
ம். ம். ஆமாம்
இப்போ இந்த ஒரு சீட்டுக்கும் செலவு இருக்குல்ல, அது கொடுங்க.
ஆமாம். அதெல்லாம் ஆடிட் ஆஃபீஸ் போயிடும். மாதம் மாதம் கொண்டாந்து.
சரி, ரைட். ஆடிட் ஆஃபீஸ் வந்து சொல்லுப்பா. யாரு?
மூணு பேர் தான்.